மூணு மாசம் தான் பொறுத்து விடுங்க. நீங்க மூணு மாசம் தான். அதுக்கு பிறகு உங்ககிட்ட யாரும் வர முடியாது, வாலாட்ட முடியாது, எல்லாம் நம்மளுடைய ஆட்சி வந்துடும். அண்ணன் இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சரா வந்துடுவார் அவர். இன்னும் மூணே மாசம் தான். நாட்கள் எண்ணப்படுகிறது. Count down start, count down start ஆயிருக்கிறது. நூத்தி எழுபத்தி ஓரு நாள் தான் என்ன இருக்கு. இந்த திமுக ஆட்சிக்கு குறிக்கப்படுகிற நாட்களுடைய எண்ணிக்கை நூத்தி எழுபத்தி ஒரு நாள் தான். அதன் பிறகு உங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. இங்க எந்த பொருள், கஞ்சா பொருள், போதைப் பொருள் எதுவுமே நடவாது. ஆனால் இன்றைக்கு அவ்வளவு மோசமான சட்டம் ஒழுங்கு பார்த்தால் இன்னைக்கு சந்தி சிரிக்கிறது. சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்தி சிரிக்கிறது. போக்குவரத்து ஊழியருடைய ஊதிய உயர்வு எதிர்கட்சியா இருக்கும்போது ரொம்ப பேசினாங்க போக்குவரத்து ஊழியர்களுக்கு. ஆனால் இன்னைக்கு என்னாச்சு? போக்குவரத்து தீபாவளி போனஸ் போட்டிருக்காங்களா? இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் எந்த போனஸ் போடல இன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு போக்குவரத்து ஊழியர் பத்தி ரொம்ப அக்கறையா பேசிட்டு இருந்தாங்க. அது மாதிரி பகுதி நேர ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்லாம் நாங்கள் நியமனம் பண்ணுவோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு வர பண்ணல, இன்னைக்கு வர அவங்க பண்ணல. அதே மாதிரி செவிலியர்கள் நியமனம் இன்னைக்கு கால் காலி பணியிடங்கள் வந்து இன்னைக்கு தொள்ளாயிரம் பேர் இன்னைக்கு காலி பணியிடங்கள் இருக்கு. செவிலியருடைய பணியிடங்கள் இன்னைக்கு காலி பணியிடம் நிரப்போம்னு சொன்னாங்க. சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம். யார்? நம்மளுடைய முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள். நீங்க சொன்னீர்களே, இப்போ செஞ்சீங்களா? சொன்னதையெல்லாம் நீங்க செஞ்சிருக்கீங்களான்னா ஒண்ணும் செய்யலன்னு.